இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழல்ல ஆர்கே நகர் தொகுதியில் பிஜேபிக்கான தேவை ஏன் ஏன் மக்கள் பிஜேபியை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு?
பாரதிய ஜனதா கட்சி கட்டாயம் மக்கள் வாக்களிக்க வேண்டும். இரண்டு விஷயத்திற்காக. ஒன்று, ஆர்கே நகரில் மாற்றம் கொண்டு வர வேண்டும். இன்னொன்று, தமிழகத்தில் மாற்றம் கொண்டு வர வேண்டும். தமிழகத்தில் ஒரு ஊழலற்ற நிர்வாகம் வர வேண்டும். ஆர்கே நகரில் வளர்ச்சியான நிர்வாகம் வர வேண்டும். இந்த இரண்டிற்காகவாவது பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும்.
இப்போ ப்ரெஸ் மீட்டில் திரு மு- முரளிதர ராவ் அவர்கள் சொன்னது என்னன்னா, ஆஹ் ப- சில- ஒரு சில அரசியல் கட்சிகள் வந்து பணம் பட்டுவாடாக்கள் செய்கிறாங்க, எங்களுடைய வேட்பாளர் வந்து தூய வேட்பாளர் அப்படின்னு சொல்கிறாங்க. திரு கங்கை அமரன் அவர்கள் வந்து தூய வேட்பாளராக இருந்தால் எதற்காக அந்த பணம் கொடுக்கிறது அப்படின்றத பற்றி யோசிக்கணும்?
இல்லையே, பணம் இன்னொரு இடத்துல கொடுக்கும் பொழுது நாங்கள் யோசனை பண்ணி தானே செய்யணும். பணம் எங்களோட வேட்பாளர் தூய வேட்பாளராக இருக்கிறது என்பதற்காக நாங்கள் நம்பிக்கைக்குரியவர்களாக இருக்கிறோம் என்பதற்காக தவறு என்பதற்காக. ஆக அரசியல் இப்படி போய்கொண்டிருந்தால் அது சரியான நிர்வாகமாக இருக்காது என்பதற்காக.
அதிமுகவில் ஒரு பிரிவு வந்து இப்போ அவங்களோட தேர்தல் அறிக்கைகளை வந்து ஐம்பத்தி ஏழாயிரம் வீடுகள் கட்டி தருவோம் அப்படின்னு சொல்லி ஒரு கவர்ச்சிகரமாக கவர்ச்சிகரமான அறிவிப்புகள்லாம் வெளியிட்டிருக்காங்க. ஆஹ் இதை இதை பிஜேபி இப்படி ஒரு ஓவர் கம் பண்ணும்?
இல்லை இல்லை, நாங்கள் எல்லா இடத்துலையும் இப்போ ஓவர் கம் பண்ணுறதா தான் இருக்கோம். ஐம்பத்தி ஏழாயிரம் வீடு கட்டி கொடுக்குறேன்னு சொன்னால் கூட மக்கள் இனிமேல் நம்ப போவதில்லை. மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களிப்பார்கள். இதுவரைக்கும் முன்னால் உள்ள கொடுத்த வாக்குறுதியெல்லாம் என்னாச்சு என்று மக்கள் இன்று நன்றாக தெளிவாக கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள்.